நல்லா இருக்கிறியாடா? எப்படியா மக்களை உங்களாலேயே இந்த லோகம் அழியுது. ஏ கிச்சா, ஏ புருஷோத்தமா, எல்லாரும் வாயில வச்சுட்டு தப்பிக்கிறீங்க. ஏன் வேற வயிற்று வலிக்குதோ வாந்தி வருகுதோ என்ன செய்வதோ தெரியல. வயிற்று வலிக்குதோ, வயிற்று வலிக்குதோ வாந்தி வருவதோ என்ன செய்வதோ தெரியல. லோகம் போறது புரியல. ஆத்துல மாமி என்ன கேப்பா என்ன செய்வதோ தெரியல. லோகம் போறது புரியல. ஆத்துல மாமி என்ன கேப்பா என்ன செய்வதோ இந்த லோகம் போறது புரியல. வயிற்று வலிக்குதோ வாந்தி வருவதோ. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, நடி அப்படி பாக்குற? நோக்கு யாருன்னு தெரியலையோ? தெரியலையோ? நான் தான் நரச மயிறு.
டேய் நரசிங்க ஐயர்.
நோக்குது நாக்கு தள்ளுது. நரசிங்க ஐயங்கார் நல்லா பேஷா இருக்கிறீங்களா? நன்னா தலையாற்றியே. ஆத்துல கருவாட்டு கோயம்பா நன்னா மூக்கு பிடிக்க சாப்பிட்டியா? மானா எனக்கு புலால் புசிக்காது, நன்னா பிடிக்காது. ஆனா ஊர்ல கோழிக்கறி இல்லைன்னா சண்டை போடுவேன். இல்ல இல்ல, மஞ்சாத்தூள் போட்டா கவுச்சு போயிருது இல்ல, அப்ப சாப்பிட்டா என்ன? நன்னா இருக்கிறீங்களா? நன்னா இருக்கிறேன். உனக்கு திதி கொடுத்துறேன்டா, அதுக்குத்தான் சுத்திட்டு இருக்கிறேன் நான்.
ஐயா
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டா
அவ்வளவு பெரிய கோபுரம் விடாதீங்க. வந்தாச்சு மேல கோபுரம் விடு, சின்னதாக்குது, முட்டி கிடக்கட்டும்.
என்னடா வடம்பி நல்லா விரிக்கிறியா?
ஐயரே நல்லா இருக்கிறியா?
உன் பொண்டாட்டி நல்லா விரிக்குதா?
என் பொண்டாட்டி நல்லா இருக்குதா?
ஆத்துல எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாளா?
எல்லாம் சௌக்கியம்.
அடம்பி, ஆனா இந்த லோகம் அழிய போகுது.
அப்படியா?
இந்த லோகம் அழிய போகுது.
ஏன் ஐயரே?
அந்த உன் பையன் நல்லா வாயில வச்சுட்டு சப்பிண்டே இருக்கிறானாமே,
எல்லாம் அதே வேலை தாங்க வீட்டுல. ஐயரே
அதனாலேயே இந்த லோகம் அழிய போகுதுடா.
ஐயரே நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்டா.
வீட்டுல மாமி
ஆத்துல மாமியான்னு கேக்குற?
இல்ல?
ஆத்துல ஒரு வாரமா மாமிக்கு உடம்பு நல்லா இல்ல. கிரைண்டர் ஆடுதோ இல்லையோ அவ ஓடி ஆடி வேலை செய்வா.
ஆமா.
இப்ப அவ உட்காந்து கிடக்குறா, கிரைண்டர் மட்டும் ஆடி கிடக்குது.
ஆனா ஐயரே மாமி கையால அந்த ஓட்டோட ஒண்ணு சுட்டு தருவாங்க பாரு, பொசு பொசுன்னு. அது அவ்வளவு அருமையா இருக்கும்.
அட ஓட்ட வடியாடா பொசு பொசுன்னு இருக்கும். இவன் எதை சாப்பிட்டு ஓட்ட வடன்றான் இவன்.
மெதுவாட மெதுவாட.
வர்றா ஒத்த வடை சாப்பிட்டியே, எட்டிக்கோடா எட்டிக்கோ எட்டிக்கோடா, பிராணத்தை வாங்குறேன்.
ஆமா. எட்டு இல்லப்பா. ஏன் இரு?
உன் வாயில தர்ம போட்டு கொளுத்தோ, உம்மால சாரப்பாம்பு விளக்கோ.
ஏன் இது? வாடா, நல்ல பாம்போடு வெளுத்து கிடக்கட்டும்.
ஐயோ நல்ல பாம்பு படம் எடுக்கண்டா.
ஆ இல்ல மண்வெளி பாம்போடு.
இங்க வட அம்பி, பணம் வாங்கி சம்பாதிக்கலாம்னு பாக்குறியோ?
ஐரே.
ஆத்துல மாமி நேத்து சாம்பார் வச்சா பாரு, நன்னா பே.
ஆமா. என்ன ஐரே?
ஐயருக்கு ஜலக்கர தோஷம், பொடி டப்பா விட்டுட்டு வந்துட்டேன். அதனால மூக்கு பிராணது.
ஜலதோஷம்.
அதனால பருப்பு சாம்பார் வச்சா. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போய் வந்தேன். கும்பாபிஷேகத்துக்கு 3 லிட்டரு நெய் எழுதின, 1 லிட்டர் தான் ஏக குண்டத்துல ஊத்தினேன்.
மீதி
மாமிய ஓம குண்டத்துக்கு தூக்கி ஏந்துட்டேன். என்ன பண்றது, பிராணத்தை புடுங்குறானே, விலைவாசி தான் ஏறி போச்சு.
ஆமா. ஏறி போச்சு.
கொரோனா வந்தாதோ வந்தது, நம்ம பிராணத்தை வாங்குதோ.
ஆமா.
அதனால அந்த 1 லிட்டர் நெய்யை அப்படியே ஊத்திருவா சாம்பார்ல, மொச்சக்கட்டை சாம்பார். அதை சாப்பிட்டதுல இருந்து 2 நாளா வயிறு கடாமுட்டான் கடாமுட்டான்.
யோ ஐயா,
வாயு பகவான் நிக்க மாட்டான். இந்த வாயு பகவான் இருக்கானே,
என்ன ஐரா, என்ன ஐரா
ஹோட்டல் சாப்பாடுறா
இருக்கட்டா.
ஐயரு.
ஆனா மாமி அந்த தோசை ஒண்ணு சுட்டு போடுவாங்களே.
ஏய் நீ சாப்பிட்ட? மாமி தோசை சாப்பிட்ட?
ஆமா.
என்னடா ஒரு வாரமா உடம்பு சரியில்லை, எனக்கே தோசையை காட்டலாவோ? உனக்கு காட்டியிருக்கிறானா?
ஆனா அந்த சட்டில சுட்டு போட்டாங்களே.
சட்டிலையாடா டே தோசையை சுடுவா. ஆப்ப சட்டியா?
ஆப்ப சட்டி.
ஆப்ப சட்டி.
அதெல்லாம் இருக்கட்டும். மாமி கல்யாண பூசணிக்காய் செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டியா?
பச்சடி வச்சிருந்தாலே ஏ அம்பி என்ன பேச
ஐரே ஐரே.
நல்லா பேச இருந்தது அம்பி.
அதான் ஏன்னா மாமி என்னன்னு தான் கேட்டாங்க. நான் எங்கெங்கயோ போய் தன்னை கல்யாண பூசணிக்காக கிடைக்கல கிடைக்கல.
போலுவ சந்தையில தேண்டியோ கிடைக்கல, கலச பாக்கோ நோக்கோ எங்கேயும் கிடைக்கல.
ஆமா, அங்கேயும் கிடைக்கல கிடைக்கல.
ஆனா மாமி செஞ்சு வச்சிருந்தாலே பேச இருந்ததுடா. எங்க இருந்து வாங்கி வந்த?
எங்கெங்கயோ தேடி பார்த்தோம் கிடைக்கல.
கிடைக்கல.
என்ன இது மாமி கல்யாண பூசணிக்காய் கேட்டாங்களே கிடைக்கலன்னு பாத்துக்கினே வந்தா ஒரு வீட்டாண்டா அப்பதான் வீடு குடும்பம் போய்க்கிறாங்க. கல்யாண பூசணிக்காய் சுத்தி உடச்சு வச்சிருந்தாங்க. எத்தாந்து கொடுத்தேன்.
அட பிராணத்தை வாங்கும். கண் திசைக்கு ஓட்டு வச்சிருந்த கல்யாண பூசணிக்காவா சாப்பிட்டு பின்ன 2 வெய்யடி பின்ன 2 வெய்யடி, அதனால தானே பின்னாடி புடிங்கன்னு இருக்குது எனக்கு.
அதுவும் எப்படி ஏத்துமானா கையில மீன் பை வாங்கி மீன் வச்சுக்கின்னு பையில அது கல்யாண பூசணிக்காய் ஏத்துமான.
நீ மீன் வாங்குனத யாருன்னா பார்த்தாங்களோ?
இல்ல.
யார்? ஒரு ஆள் போதும், என் பிராணத்தை வாங்கோ. நீ ஒரு ஆள் போதும். யாருன்னா கேட்டா அது மீனுன்னு சொல்லாதே, நீர் வாழைன்னு சொல்லு. நீர் வாழை.
நீர் வாழியா?
சரி, மன்னர் இருக்கிறாரா?
ஆமா.
எதற்காக என்ன கூப்பிட்டாரா?
அவங்க குழந்தைக்கு நல்ல நேரம் பார்க்கணும்.
சுவாமி வார்கள் சுவாமி, வார்கள் சுவாமி, வார்கள் சுவாமி. உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கிறியா தம்பி?
அவர்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி, நல்லா இருக்க சுவாமி,
நல்லா இருக்கிறியா? 83 ராத்திரியா நல்லா சாப்பாடு தான் உங்களுக்கு.
எந்த குறையும் கிடையாது. அந்த கலைவாணி புண்ணியத்துல
வீட்டுல சாப்பிடல, ஊரு சாப்பாடு தான் ஒத்துக்குது உங்களுக்கு.
சாப்பாடு குறையே கிடையாது. நான் வீட்டுக்கே போறது கிடையாது, அந்த ஊர்லயே தங்கிருந்து.
ஏன்டா புளியா மரத்துல படுத்துக்கிற சொல்ல?
வார்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி.
ஏண்டா 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஷூ அதே தான் போட்டுக்கிறேன்.
இல்லடா,
அப்படி ஒன்னா கூட நீ வாங்க மாட்டடா. உட்காரலாமா?
உக்கார.
நன்னா இருக்கிற எவனோ எனக்கு செஞ்சு வச்சுக்கிறான் அதுல. ஐயோ ராகு,
சாமி சாமி, நாங்களும் தான் வருஷம் ஃபுல்லா ஊர்ல சாப்பிட்றோம். எங்களுக்கு உடம்பு ஏற மாறுது, உங்களுக்கு மட்டும் நான் இப்படி ஏறுது.
ஏண்டா வாங்குற சாப்பாட்டு கள்ளங்கப்படம் இல்லாத மனசுடா. வாங்குற பைசாவை வயிற்றுக்கு போடணும், எடுத்து போய் ஒயின் ஷாப்பில் வைக்க கூடாது. புரியுதோ?
ஊர்ல போடுற சாப்பாடு உங்களுக்கு மட்டும் தான் உதவுது சாமி.
ஏன்னா நான் ஒரு ஆளு தான் சாப்பிட்றேன், இவன் 14 பேரும் வாரி வாரி பின்னாடி கடைசிடுறானுங்க. அம்பி வட அம்பி, நல்லா இருக்கிறீங்களா?
சுவாமி வாருங்கள் சுவாமி. சொல்லுங்க சுவாமி. எந்த குறையும் கிடையாது, சௌக்கியமா இருக்கேன். கலைவாணி புண்ணியத்திலே உங்க புண்ணியத்திலே சௌக்கியமா இருக்கிறேன்.
ஏண்டா நம்ம புண்ணியம் ஆண்டவன் கடா சூத்துல
ஏய் கடாச்சம்
கடாட்சம்.
நான் இல்லடா, சூத்துல கிளம்பி போச்சு கட்டி.
கொஞ்சமா பச்சரிசி சாதம் கொஞ்சமா சாப்பிட்டா தானே
நம்ம பணம் கொடுத்தா வாங்க போறோம்.
எல்லாம் ஓசி.
எதனா காரியத்துக்கு போனா வச்சிடுறா. தந்து கொடுத்துரு. அம்பி ஏண்டா
சுவாமி
ஐயா.
இத்தனை ஆண்டு காலம் கழிச்சு இப்பதான் மன்னர் சபைக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா.
ஒரு 10 முட்டை,
10 முட்டையா?
முட்டையா?
10 மூட்டை பச்சரிசி.
மூட்டை.
ஆமா, முட்டைதான் சாப்பிடுங்களா
முட்டை இப்ப சாப்பிடலாம்டா, அதான் மஞ்சத்தூள் போட்டா கவுச்சு போயிட்டுல. ஏண்டா உங்களுக்கு தான் கடவுள் வயிறும் வாயம் படிச்சுக்கிறோம், எங்களுக்கெல்லாம் படிக்கலையாடா?
சுவாமி?
நாங்களும் துண்ணக்கூடாதா?
சுவாமி ஆமா, சாயந்தரம் ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்தாவாசில பிரியாணி சாப்பிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
யாரா சொன்னது? சாமி. சரி மன்னா,
சுவாமி.
ஆத்துல இருந்த என்ன அதி விரைவாக அழைத்த காரணம் என்ன?
ஆமாம் சுவாமி. சுவாமி, என்னுடைய குடும்பத்துக்கே நீங்கள் தான் அரசாங்க ஜோசியரா இருக்கீங்க.
அதாவது உன் பாட்டனாருக்கு நான் தான் திதி கொடுத்தேன், உங்க அப்பாவுக்கு நான் தான் திதி கொடுத்தேன், இப்போ உனக்கு கொடுக்கலான்னு சுத்திங்கிறேன்.
திதி எங்க அப்பாவுக்கே நீங்க தான் திதி கொடுத்தீங்க.
தூக்கி போவா திதி கொடுக்க வந்துக்கிறேன் சுவாமி. அதுக்கு ஒன்று அழைக்கல சுவாமி. எனக்கோ ஒரே மகன்.
அவன் செத்துட்டானா? அவனுக்கு திதி கொடுக்கணுமா?
நல்ல வார்த்தை அவனை பெற்று போடுவேன் நானு.
டேய் அவன் அடிக்கிறான், டேய் போற.
ஐரா ஐரா உக்காரு உக்காரு.
என்ன வர்றா முனிசாமி ஐயா நன்னா பேசுறாரு என்கிட்ட.
அவனா கோவம் வந்துடுது உனக்கு. ஆ
என்னய்யா பேசா இருக்கிறியா?
எனக்கு மட்டுமா? எனக்கு மட்டுமா?
என்னது ஆப்பிளா? நான் எடுத்துக்கவா? என் தங்கமான மனசே, என் தங்கமான.
நான் மட்டுமா சாப்பிட்டா?
ஐயோ என்ன ஐயா, நான் மட்டும் சாப்பிடவா?
நான் மட்டுமா?
எப்படி தெய்வமா பேசுறாரு பரம். உங்க காது கேட்கல, தப்பு பண்ணிட்டீங்கடா
கேட்கலையே. சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஐயா. என்ன அழகா நான் மட்டுமா?
நான் வேற யாரும் கொடுக்குறேன்.
திராட்சையா நான்
பெட்டிக்கார் பெட்டிக்கார் கொடுக்கூடாது.
ஓட்டு வைக்கலையா? இதோ கேட்டு வைக்கிறேன், நீ பாதி நான் பாதி சாப்பிடலாமா? என்ன தாராள பிரபு பத்தியா? அவர் பேசுறதுக்கு காதுல கேட்கல, தப்பு பண்ணிட்டீங்கடா.
கேட்கல ஐயா. ஐயோ சிவ சிவா.
எவன் அவன் பொண்டாட்டி பத்தினியும் அவங்க காதுக்கு தாங்க கேட்கல. சமாளிக்க முடியலடா.
எந்திர முடியா என்ன உட்கார முடியும்?
இந்த உடம்ப வச்சுக்கிற பிராணத்தை வாங்குது, மேல ஏற முடியல. என்னடா முக்காடு போட்டு வர? ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாது.
சுவாமி, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
தவமாய் தவம் இருந்து
ஒரே மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து இப்போதுதான் தாயகம் திரும்பியிருக்கின்றான்.
சபாஷ்.
நாளை இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க போகின்றேன்.
அடாடாடாடாடாடாடா.
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று அவருடைய ஜாதகத்தை கணித்து பார்க்கணும் சுவாமி.
ஐயா, தவமாய் தவமிருந்து ஒரு மகனை பெற்றெடுத்தீர்கள். சிவமணியின் என்று பெயர் குறித்ததே நான் தான்.
பெயர் வைத்ததே நீங்கள் தானே.
தக்க பருவம் வந்துவிட்டது.
ஆமாம் சுவாமி,
இந்த நாட்டின் பொறுப்பை உன் மகன் சிவமணிக்கு ஒப்படைக்க வேண்டும்.
உண்மைதான் சுவாமி.
நல்லது ஒரு நாளை பார்த்து, நல்லது ஒரு மகளை பார்த்து, இத இவ்வளவுதானே இதோ பார்த்து முடிச்சிடுறேன்.
பார்க்க வேண்டும், திருமணமும் முடிக்க வேண்டும். அவருடைய ஜாதகத்தை பாருங்க. முடிச்சுடு.
சுக்லாம்பரதரம் சசி வரணமும் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி வர்ணம்
ஆ இல்ல ஏந்து வீட்டுக்கு போட்டாங்க. சசி தானே கேக்குற?
சதீஷ் சதீஷ் சொன்னாக்கிறேன், வர சொல்லட்டுமா?
ஆ
ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமேன்னு. பச்சரிசி ஏத்திட்டீங்களா மூட்டை?
ஏத்தியாச்சு,
கத்திரிக்காய் 2 கிலோ ஏத்திட்டீங்களா?
ஏத்தியாச்சு.
முருங்கா?
ஒரு கட்டு
மயான ருத்திரி நாடகத்தில் வசனம். அம்மா அம்மா எழுந்திடம்மா. ஏண்டா லைட்டு வெளிச்சத்துல கண்ணு தெரியல எனக்கு.
இரு, லைட் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ண நல்லா பேசா தெரியும்டா. இருட்டுல பார்த்தே பழக்கம் எனக்கு.
இது அடங்காது. புராணத்தை அடங்கும், இது அடங்காது. நீ அடங்க மாட்டடா. ஊர்ல ஊரை விரட்டி வாங்கிடுவ நீ. சாமி, நான் தான் சாமியா
சுவாமி சொல்லுங்க சுவாமி.
மறந்துட போறேன். அடா கண்ணாடி எடுத்துட்டு வாயேன்.
கண்ணாடி
தெரிந்த இதை பற்றி சொல்லு.
இதானே நான் படிப்பேன், ஆனா இது தமிழ்ல இருக்குது, அதனால எனக்கு தெரியாது.
இவர் இங்கிலீஷ்ல வாயை வச்சுக்கிறார். மன்னா, சிவமணி 7ல குரு, 9ல 9 இருக்குது.
சுவாமி இல்லையே, 5 தானே இருக்குது.
9 இல்ல, 5 9 இருக்குது.
இருக்கு
நான் ஐயரா நீ ஐயரா?
வாயிடா வாயிடா, கோவப்படுற.
சிவமணி இந்நாட்டு இளவரசர் ஜாதகத்தை கணிக்கும் பொழுது நான் அட கடவுள, ஒரு வெத்தலை பாக்கு வைக்கல, ஒரு தட்சணை வைக்கல. ஐயா மன்னா, தவமா தவம் இருந்த பெற்றெடுத்த மகன்.
சுவாமி. சுவாமி என்ன சுவாமி
நான் ஒன்னும் சொல்லல, இல்ல நான் ஒண்ணுமே சொல்லல.
என் மகனுக்கு அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் தெளிவா சொல்லுங்க சுவாமி.
அழ வேண்டாம், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன்,
சொல்லு
நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். சிவமணியின் மன்னா, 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 உங்கள் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள் மன்னா, திடப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சுவாமி.
தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த உன் மகன் சிவமணி ஜாதகத்தை கணிக்கும் பொழுது இன்று சுக்கிர வாரம் வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை 8:45 மணி அளவில் உன் மகன் சிவமணி ஜாதகத்திற்கு மரண யோகம் போட்டு
சிவமணி கணித்து பார்க்கும் பொழுது ஓகே சனிக்கிழமை மடியாவில் ஜாதகத்தில் மகனே சிவமணி, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை காலை 8:45 மணி அளவில் என் மகனுக்கு மரணமா?
நான் என்ன செய்வேன் மன்னா?
என் மகனுக்கு மரணமா?
மன்னா,
மகனே சிவமணி, மகனே மகனே சிவமணி, எனது வாழ்க்கை
அழிந்ததையா.
ஐயா
அழ வேண்டாம் ஐயா, அழ வேண்டாம் ஐயா.
சுவாமி.
ஐயா
சத்தியமத குழந்தை ஐயா, சாய்க்கும் புயல் ஆனதையா.
ஐயா.
சுவாமி, ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று என் மகனை நான் செல்லமா வளர்த்த ஐயா.
ஐயா,
எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆழ்வான் என்று என்னுடைய மனதில் மனக்கோட்டை கட்டினேனே சுவாமி.
அழுவதால் லாபம் ஏது ஐயா?
சுவாமி, விதியும் மதியும் சேர்ந்ததை வாழ்வே அழிந்ததையா. ஐயா,
அழாதீர்கள் ஐயா.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கையை அணிந்ததையா.
விதியும் மதியும் சேர்ந்ததையா எனது வாழ்வே சதியும் மனத்தில் உணர்ந்த ஐயா, சதியும் மனத்தில் உணர்ந்த ஐயா, சாக்கு புயலால் ஆனந்த
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கை அழிந்ததையா.
அண்ணா,
மகனே சிவமணி, கண்ணு வயிறந்த தாய் பசு போல, கண்ணு வயிறந்த தாய் பசு போல கலங்கி வாழ காலமோ இங்கே.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கை அழிந்ததையா.
உலகில் தவழும் தாமரை மலர் சுவாமி,
அழாதீங்க ஐயா.
உலகில் தவழும் தாமரை மலர் போல் தவித்து வாழ காலமோ இங்கே.
விதியும் மதியும் சேர்ந்ததையா, உனது வாழ்க்கை அழிந்ததையா. ஐயா.
ஆண்டவா, ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று என் மகனை சீர சிறப்புட வளர்த்தேனே அண்டவா. எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆழ்வான் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேனே. என்னுடைய மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகிவிட்டதே சுவாமி.
ஐயா
என் மகனை என்னால் காப்பாற்றவே முடியாதா? என் மகனை என்னால் காப்பாற்ற.
ஐயா, நாட்டை ஆள்வதற்காக தவமாய் தவம் இருந்த ஒரு மகனை பெற்றெடுத்தீர்கள்.
ஆமாம் சுவாமி.
பார்த்தீங்களா மகன் ஜாதகத்தை? இப்படியா வந்து சேர்ந்து விடும். ஐயா, வாழும் கூட்டிலே கருநாகம் பூந்தது போல் பூந்து விட்டதா?
சுவாமி,
வாழும் பிரம்ம தேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதியிருக்கிறாரோ அந்த விதி பிரகாரத்தை நடக்கும் ஐயா.
என் மகனை என்னால் காப்பாற்ற முடியாதா சுவாமி? என் மகன் உயிரோடு வாழ வேண்டும். இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டும். அதற்கு ஏதாவது மார்க்கம் என்றால் கூறுங்கள் சுவாமி.
மன்னா, குழந்தை இல்லை என்பதற்காக தவமாய் தவமிருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தீர்கள்.
ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
சிவமணி என்று பெயர் வைத்தீர்கள்.
ஆமாம் சுவாமி.
அயல்நாடு சென்றான், பட்ட படிப்புகளை முடித்தான், தாயகம் திரும்பினான். இந்த நாட்டின் பொறுப்பை ஒப்படைக்கலாம், நல்லதொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று மனப்போம்.
ஆமாம் சுவாமி.
ஐயா, நான் சொல்வது போல் நீங்கள் செய்தால் உங்கள் மகனின் உயிர் தான் தப்பிக்கும்.
சுவாமி, என் மகன் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டும். இந்த நாட்டில் நல்லவனாக வல்லவனாக வாழ வேண்டும். அதற்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கின்றேன் சுவாமி.
நாளை காலை சனிக்கிழமை 8:45 மணியளவில் உன் மகன் இறப்பது உறுதி.
ஆமாம் சுவாமி. ஐயோ,
அதை நீ தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அந்த பிரம்மன் தலையில் எழுதிய விதியை உன் மதியால் வெல்லலாம்.
என்றால் விதியை என்னது? என்னுடைய மகனின் விதியை என்னுடைய மதியால் வெல்லலாமா?
உமது மதியால் வெல்லலாம். உண்மைதான் ஐயா.
எப்படி சுவாமி?
மன்னா, உனது நாடு மதிவதனாபுரி நாட்டிலே
சைலண்ட் சைலண்ட்.
நாட்டிலே
ஒரு பகுதியில் இரும்பு கோட்டை ஒன்று அமைக்க வேண்டும். அந்த இரும்பு கோட்டை சுற்றிலும் அக்னி ஜோலையாகவே வீச வேண்டும்.
சுற்றிலும்
நாளை 8:45 மணியளவில்
8:45 மணி அளவில்
மரண யோகத்தில் யமதர்மன் உன் மகன் உயிரை கவருவதற்காக வருவான். அந்த 8:45 மணி அளவுக்குள் உன் மகன் சிவமணியை அந்த இரும்பு கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்தால் அவனுக்கு இறப்பென்பதே கிடையாது.
பாதுகாத்தால் சுவாமி, என் மகன் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ வேண்டும். அதற்காக நான் எதையும் செய்ய தயாரா இருக்கின்றேன்.
ஆனால் அந்த பிரம்மனின் விதியா உமது மதியா?
இப்போதே மதியா மதியா
விதியா விதியா? முடிவு.
ஐயா,
என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த நாட்டில் ஒரு பகுதியில் இரும்பால் கோட்டை அமைக்க வேண்டும். அந்த கோட்டையை சுற்றிலும் அக்னி சோலை வீச விட வேண்டும். அதற்குள் வைத்து என் மகனை காப்பாற்ற வேண்டும்.
ஆமாங்க.
என் மகனை பார்க்க வேண்டும்.
ஆ.